பெண் விடுதலைக்கு வித்திட்ட என் முண்டாசு கவியே, இந்த பதிவு உனக்கு சமர்ப்பணம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற அமரகவியின் வரிகளும் அவருடைய படமும் இப்போ பார்த்து பார்த்தீங்க இல்லையா? என்ன திடீரென்று இந்த பதிவு அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் ஒவ்வொருவருக்கும் உணவு அளிப்பது அப்படிங்கிறது முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அவர்கள் அவர்களுடைய குடும்பம் அவருடைய இதை பார்க்குறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் இல்லாமல் குறைந்த விலையில் உணவு கிடைக்குமா அப்படின்னாலும் அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? அப் அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கோயம்புத்தூரில் வெறும் ஐந்து ரூபாய்க்கு தரமான உணவு Sumathi Memorial trust அப்படிங்கிறவங்க கொடுக்குறாங்க. இது இந்த பாரதியின் வரிகளை நினைவுபடுத்தியதால் ஒரு அவர்கள் மீது மரியாதை ஏற்பட்டதோடு பலர் பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. பதிவை பாருங்கள். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணும்போது யாருக்கு தேவையோ, உணவு உண்ண முடியாத மிக குறைந்த விலையில் மட்டுமே அஃபோர்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, கொடுக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சமாக தான் இருக்கும் அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. பலர் இந்த ஊரை விட்டு போகும் பொழுதும் கையில் ரொம்ப நிறைய எடுத்துகிட்டு போகிறவங்க தான் அங்கே கோயம்புத்தூர் போயிட்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி இரு இரு இருக்கிறவங்களுக்கும் இந்த பதிவு பயன்படும் என்ற நம்பிக்கையில், அவர்களை வாழ்த்தி மற்றவர்களுக்கு பயன்படட்டும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவை உங்களுக்காக.
இந்த காலத்தில் சிங்கிள் டீயோட ரேட்டே பத்து பதினஞ்சு ரூபா இருக்கும்போது நம்ம கோயம்புத்தூர்ல லாஸ்ட் டூ இயராக ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ்க்கு அன்லிமிட்டட் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறவங்க தான் Sumathi Memorial trust. இவங்க எங்கே லொக்கேட்டாக இருக்காங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர்ல அவினாசி ரோட்டில் சுகுணா கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ஸ்பாட் லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாய்லெட் வசதி, அதே மாதிரி தான் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்த ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் மதியம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரை ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் பே பண்ணால் போதும். தக்காளி சாதம், தயிர் சாதம்னு சொல்லிட்டு அன்லிமிட்டடாக நம்ம எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிடலாம். என்ன தான் ஃபைவ் ருபீஸ்க்கு உங்கள் ஃபுட்டு கொடுத்தாலுமே கொடுக்குற ஃபுட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கனால நிறைய மக்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. பக்கத்துலேயே நிறைய காலேஜஸ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஐடி பார்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, பக்கத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படுறவங்க, ஸோ எல்லா மக்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் பீளமேடு பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட் வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க. இந்த வீடியோவை மட்டும் ஷேர் பண்ண மட்டும் மறக்காதீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஷேர்னால ஒரு வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படக்கூடிய யாரோ ஒருத்தர்